இருந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிருக்காரு பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த வீடியோக்கள்லாம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோ வந்து வெளியாயிருக்கு முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட பேரன் தான் இந்த பிரஜுவல் ரேவண்ணா இவர்கிட்ட டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சித்தராமையா கர்நாடகாவோட முதல்வர் வந்து சொல்லிருக்காரு அத பிரதமர் மோடிக்கு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு அவர் வந்து வெளியுறவுத்துறையில் சொல்லி அவரை பிடிச்சி கொடுங்க எங்களுக்கு அதே மாதிரி அவரோட டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டையும் கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸோ அதனால இந்த கேள்வி வந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் அப்படின்னா அது என்னென்னா நமக்கு சாதாரணமாக கொடுக்குற அந்த பாஸ்போர்ட்லாம் நேவி ப்ளூ கலரில் இருக்கும் இது வந்து மெரூன் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதில் வந்து இருபத்தி எட்டு பேஜஸ் தான் இருக்கும் அஞ்சு வருஷம் இல்லைனா அதுக்கும் குறைவாக தான் கொடுப்பாங்க அப்புறம் வந்து நம்ம ரென்யூ பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ஸ் யார் யார் வச்சிருப்பாங்க அப்படின்னா வெளியுறவுத்துறை அதிகாரிகள் அந்த மாதிரி அதிகாரிகள் அமைச்சர்கள் இந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் இது கிடைக்கும் அல்லது லா மேக்கர்ஸ் எம்பிஸ் அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இதுல வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸஸ் ஆபீசர்ஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் அதுல பிரான்ச் ஏ பிரான்ச் பி ல உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் இந்த பாஸ்போர்ட் இருக்கும்னு சொல்றாங்க அப்புறம் தூதரகத்துல வேலை பார்க்குற ஆட்களுக்கும் இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருக்கும் இதை தாண்டி நேரடியா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடியவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க நேரடி உறவு உறவினர்கள் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க இது வந்து இது இது வச்சிருந்தா என்ன பெனிஃபிட்ஸ் என்ன சலுகைகள்லாம் இருக்கும் அப்படின்னு விசாரிச்சோன்னா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா இந்த பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்கள வெளிநாட்டுக்கு போகும்போது அவங்கள வந்து உடனடியாக கைது பண்ண முடியாது தடுப்பு காவலில் வைக்க முடியாது சட்ட நடவடிக்கைகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட முடியாது ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இது இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய நாடுகளுக்கு இந்த பாஸ்போர்ட் இருந்தால் ஈஸியாக வீசா கிடைச்சிரும் அதே மாதிரி சில நாடுகள் வீசா இல்லாமல் கூட இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வச்சு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க ஸோ பிரஜ்வல் ரேவண்ணாவும் இந்த பாஸ்போர்ட் வச்சிருக்காரு அப்படிங்கறதுதான் இப்போ வந்து டாபிக் ஆயிருக்கு தேவகோடா வச்சு வாங்கியிருக்காரு அவரு தாத்தா எங்க தாத்தா முன்னாள் பிரதமர் தெரியுமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்காரு வாங்கியிருக்காரு இப்போ அவரை பிடிச்சி கூப்பிட்டு வரணும் நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைம்ல பிடிச்சி கூப்பிட்டு வந்தாலும் கூப்பிட்டு வந்திருப்பாங்க சொல்ல முடியாது பார்ப்போம் இப்போ பிரஜ்வல் ரேவண்ணாவை பத்தி பேசினோம் அவரோட சித்தப்பாவை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க நம்ம அன்னைக்கு ஷோல சொன்னும் போது அவரு வெளியிட்டு இருப்பாரு இந்த வீடியோக்கள் எல்லாம் சொல்லி டி கே சிவகுமார் சொல்றாரு கர்நாடகாவில பேசுறதும் அப்படிதான் பேசிக்கிறாங்க ஏன்னா அவர் நிறைய சிடிஸ் எல்லாம் ஆவணங்கள்லாம் வெளியிடுவாரு ரகசிய விஷயங்கள் எல்லாம் சிடியா ஒரு காலத்துல வெளியிட்டு இருந்ததுதான் குமாரசாமி சொல்லிருந்தோம்ல குமாரசாமி அப்படி என்னெல்லாம் வெளியிட்டிருக்காரு என்ன ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அவரை பத்தி பேச சொல்லியிருக்காங்க ஆஹ் ஹெச்டி குமாரசாமி இவர் வந்து முன்னாள் பிரதமர் தேவகோடோட மகன் இவருக்கு வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரையுமே அரசியல் மேல எந்த ஒரு ஆர்வமும் கிடையாது இத்தனைக்கும் இவங்க கட்சி மதச்சார்பற்ற ஜனதாதளம் ஐம்பது எம்எல்ஏக்கள் கூட இதுவரையும் ஜெயிச்சது கிடையாது ஆனால் ரெண்டு முறை முதல்வரா இருந்துட்டாரு கர்நாடகாவுக்கு முதல் முறை எப்பன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த டைம்ல முதல்வரா இருந்திருக்காரு என்ன நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி நாலு கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்கல ஆஹ் காங்கிரஸுக்கும் கிடைக்கல பிஜேபிக்கும் கிடைக்கல இவங்களுக்கும் கிடைக்கல அப்பதான் என்ன நடந்துச்சு அப்படின்னா பிஜேபி காங்கிரஸும் இவங்களும் கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சர்றாங்க எனக்கு சரி சரியில்லை இவங்களோட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே சண்டை ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுக்கப்புறமே கொஞ்சம் சண்டை ஆரம்பிக்குது இதுக்கடையில என்ன நடக்குது அப்படின்னா அப்ப வந்து தரம் சிங் அப்படிங்கிறவரு காங்கிரஸுக்கு சார்பா முதல்வரா இருக்காரு மதச்சார்பற்ற ஜனதா தளத்துல அப்ப சித்தராமையா இருந்தாரு இப்ப காங்கிரஸ்ல இருக்காரு அப்ப சித்தராமையா இருந்தாரு அவர்தான் துணை முதல்வர் சித்தராமையா வந்து மதச்சார்பற்ற ஜனதாதளத்தை உடச்சி முதல்வர் ஆகலாங்கிற ஒரு திட்டத்தில் இருக்காருன்னு ஒரு செய்தி கசிஞ்சோன்னே குமாரசாமி வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு வெளியே நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ கூட வெளியே வந்து பாஜகவோட சேர்ந்து அவரு முதல்வராகிடுறாரு கிட்டத்தட்ட இருபது மா மாதம் வந்து ஆட்சி பண்றாரு அந்த ஆட்சியில நிறைய கிராமங்களை போய் சேர்ற மாதிரியான திட்டங்கள்லாம் பண்ணதுனால ஓரளவு மக்கள்கிட்ட அவரோட பேர் வந்து போய் சேர்ந்துருது ஹெச்டி குமாரசாமியோட பேரு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முறை எப்ப முதல்வரா இருந்தாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன பண்ணியிருக்காருன்னா இவங்க யாருக்குமே அதே மாதிரி பெரும்பான்மை கிடைக்கல காங்கிரஸ்க்கும் கிடைக்கல இவங்களுக்கும் கிடைக்கல பிஜேபிக்கும் கிடைக்கல அப்போ வந்து முப்பத்தி எட்டு எம்எல்ஏக்கள் தான் மதச்சார்பட்ட ஜனதாதளத்தில் ஜெயிச்சிருந்தாங்க காங்கிரஸோட டீல் போட்டு முதல்வர் ஆயிட்டாரு அப்போ ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம்தான் முதல்வராக இருந்தார் அப்புறம் திரும்ப காங்கிரஸோட சண்டை வந்து அந்த ஆட்சி வந்து களைஞ்சிருது ஸோ இந்த மாதிரி ரெண்டு முறை வந்து முதல்வராக இருந்துட்டாரு இவரோட இளமை காலம்லாம் எப்படி இருந்துச்சுன்னா இவருக்கு அப்பா வந்து பிரதமர் இவங்க அண்ணன் வந்து ஓரளவு அரசியல்ல ரேவண்ணா அதாவது பிரஜ்வல் ரேவண்ணாவோட அப்பா இவங்கெல்லாம் அரசியல்ல இருந்தும் கூட இவருக்கு அரசியல் மேல ஆர்வம் இல்லை சினிமா தான் ஆர்வமா இருந்திருக்கு கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாரோட தீவிர ரசிகராக இருந்தனால அவர் மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டு சுத்திட்டு இருப்பாராம்மா ஊருக்குள்ள அப்புறம் வந்து படம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சென்னம்மா அவங்க பேர்ல சென்னாம்பிகா ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஆரம்பிச்சு படம் நிறைய படம் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அதுல முக்கியமான படம் என்னன்னா இங்கே நாட்டாம சூரிய வம்சம் நடிச்சார்ல அந்த படத்தை கன்னடத்துல சூரிய வம்சா அப்படின்னு ரீமேக் பண்ணும் போது இவர்தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு இவர் பையனை வச்சு கூட அதுல இருந்தான் அங்க ஒரு டைலாக் இருக்குல்ல பாயசம் சாப்பிட்றீங்களா அப்புறம் கூட்டணி கட்சி எல்லாருக்கும் பாயசம் கொடுத்துருக்காரு கூட்டணி கட்சிகளும் யானையில சிஎம் இருந்தீங்களா இறங்கிட்டு இறங்கி இறங்கி விட்டுருக்காங்க அதே பொருந்தி போகுது கொஞ்ச நாள் இருந்தீங்களா இறங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்துட்டு சூரிய வம்சம் அப்புறம் அவங்க பையனை வச்சு ஜாகுவார்லாம் ஏதோ படம் எடுத்திருக்காரு சரி பையனை வச்சு எல்லாம் எடுத்துட்டோம் நம்ம கதையை எடுத்தான் என்னன்னு சொல்லிட்டு இவரே வந்து ப்ரொடியூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு லைஃப் ஆஃப் லிவிங் டைட்டில் அவருக்கு அவர் வச்சுக்கிட்டு ஆக்சன் கிங் அர்ஜுன் இருக்கார்ல அவரை ஹீரோவா இவர் கேரக்டர்ல போட்டு அந்த இருபது மாத கால ஆட்சியே நம்ம படமா எடுத்துக்கணும் பூமி புத்திரான்னு சொல்லிட்டு படம் பேர்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க ஆனால் படம் இப்போ வரையும் வரல பட்டு தயார் பண்ணிருக்காங்க அதோட நின்றுச்சு அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழு தான் இவருக்கு அரசியல் ஆர்வமே வருது வந்து கனகபுரா தொகுதியோட மக்களவை உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு அப்படியே தான் வந்து முதல்வர் வரையும் வந்திருக்காரு சோ இவரு இந்த வெளியிட்டாருன்னு சொன்னோம்ல அது என்னன்னா இவருக்கு ஒரு பேர் இருக்கு இவர் வந்து சி டி குமாரா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம் ஏன் அப்படின்னா இவர் வந்து அந்த ஆரம்பது காலகட்ட அரசியல்ல எதிர்கட்சியை சேர்ந்தவங்களோட அந்த ஊழல் அது மாதிரி ரகசியமான விஷயங்கள் இதெல்லாம் சிடியா போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டு வரான் எல்லா பக்கமும் அந்த சிடி வந்து பரவி எல்லாருக்கும் அந்த அரசியல் தலைவரை அப்படியே காலி பண்றதுக்கான வேலைகளை இவங்க டீம் எல்லாம் பாப்பாங்களாம் அதனால இவருக்கு பேரே சிடி குமாரா அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கான் சிடி குமார் சிடி குமார் இன்னைக்கு பெண் குமாரா மாறிட்டாருன்னு டி கே சிவகுமார் சொல்றாரு ஏன்னா அவர் தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணாரு அண்ணனை பிடிக்காமரே நான் பிடிக்காம ஒரு இது ஓடிட்டு இருக்கேன் நீங்க சொன்னீங்களே அதனாலதான் சினிமா நடிகை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அதுவும் பெரிய வயசு வித்தியாசத்துல ஆமா இயற்கை வயசு வித்தியாசத்துல நம்ம எல்லாம் தெரியும் இயற்கை படம் நல்ல சூப்பரான படம் இயற்கைங்கிறது குட்டி ராதிகா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு ரெண்டாவது தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு அதுவுமே அந்த டைம்ல சர்ச்சையாச்சு முதல் மனைவி வந்து இருக்காங்க அப்பவே பண்றாரு அப்படின்லாம் ஒரு வழக்கெல்லாம் போட்டாங்க அது கோர்ட்ல நிக்கல ஆதாரம் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க பட் பல சம்பவங்களை பண்ணிட்டு தான் வந்திருக்காரு குமாரசாமி என்னென்னா ஒரு புக் எழுதலாம் குறைந்த எம்எல்ஏக்களை கொண்டு எப்படி ஆட்சியை பிடிப்பது கிங் மேக்கரில் நானே கிங் ஆகிற லெஜெண்ட் தி லெஜெண்ட் லைஃப் ஆஃப் லிவ்விங் லெஜெண்ட்டு கார்த்திகை ஆகுற நேர் வந்து நான் முதல்வர் திட்டத்தை பத்தி சொல்லுங்கள் அந்த போட்டித்தீர் பிரிவை பத்தி சொல்லுங்க அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க ஆக்சுவலி இந்த டாஸ்மாக நிறையா பாவங்கள் பண்ணுறாங்களா திமுக அரசு அது வந்து இந்த நாண் முதல்வர் திட்டத்தின் மூலமாக போக்கிக்கிட்டிருக்காங்க அப்படிதான் திட்டத்தை பாக்குறப்ப வந்து தெரியுது ரொம்ப ரொம்ப நல்ல வந்து திட்டம் இது கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய பயனுள்ள வகையில நிறைய திட்டங்கள்லாம் வந்து இருக்காங்க நிறைய வெர்டிகல்ஸ் இருக்கு இந்த நான் முதல்வர் திட்டத்துல போட்டித் தேர்வு பிரிவு இருக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து பிரிவு இருக்கு கல்லூரி கனவுன்னு ஒரு பிரிவு இருக்கு இப்ப கல்லூரி கணவங்கிற நிறைய செய்திகள் அடிப்பட்டு இருக்கும்னு நீங்க வந்து கேட்டுருக்கலாம் அல்லது வந்து பாத்திருக்கலாம் படிச்சிருக்கலாம் அது என்னன்னா இப்போ ப்ளஸ் டூ எக்ஸாம்லாம் எழுதி எழுதியும் அடுத்து அவங்க காலேஜ் வந்து சேரணும் அவங்க என்ன கோர்ஸ் வந்து எடுக்கலாம் எந்த கோர்ஸ் எடுத்தா நல்லா பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான கைடன்ஸ் கொடுக்குறாங்க இந்த கல்லூரி கனவுங்கிற திட்டத்தில் இப்போ கல்லூரிக்குள்ள போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து தேவைப்படும் ஆயிரம் நல்லா வந்து பேச தெரியணும் அப்படி இல்லாட்டி இந்த கோர்ஸ் ஒன்று படிப்போம் ஆனா நடைமுறையில ஐ மீன் அந்த இண்டஸ்ட்ரியில் வேற ஒன்று நடந்துகிட்டு இருக்கும் அதுக்கான அந்த அறிவு வந்து வளர்த்துக்கிறதுக்காக இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிறத வந்து இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வந்து அந்த மாணவர்கள் வந்து பயிற்சி வந்து கொடுக்குறாங்க ஸ்கில் டெவெலப்மெண்ட் இன்னொன்று வந்து போட்டி தெரிவு இதெல்லாம் நிறைய பெரிவிக்கள் இருக்கு இந்த முக்கியமான பெரிய இந்த மூணு இந்த போட்டி தேர்வு என்னன்னா மத்திய அரசு நிறைய எக்ஸாம்லாம் கண்டெக்ட் பண்றாங்க இந்த பேங்கிங் எக்ஸாம் நிறைய யூபிஎஸ்சிலாம் கண்டெக்ட் பண்றாங்கல்ல அதுக்கு வந்து ட்ரைனிங்லாம் வந்து குடுக்குறாங்க முக்கியமா இப்போ அந்தந்த போட்டி தேர்வு பத்தி வர்றப்ப யூபிஎஸ்சில எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணுவாங்க இதுக்கு நிறைய ஊக்கத்தொகை எல்லாம் வந்து குடுக்குறாங்க ஓகே எப்படி வந்து குடுக்குறாங்கன்னா ஜூலை மாதம் அல்லது ஆகஸ்ட் மாதம் நான் முதல் உள்ள வெப்சைட்ல டிஐபிஆர் மூலமாக நிறைய சோசியல் மீடியாஸ்ல அதுக்கான அறிவிப்புகள் வந்து வெளியிட வெளியிடுவாங்க யூஸ் யுபிஎஸ்சி படிக்கிற மாணவரா இருந்தீங்கன்னா நீங்க கவர்மெண்ட் இந்த லைஃப்ல வந்து வாங்க முடியும் எப்படி வாங்க முடியும்னா அந்த அனௌன்ஸ் பண்ற சமயத்துல ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு நான் முதல் உள்ள டீம்ல இருந்தே கனெக்ட் பண்றாங்க அது ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து யாருனால வந்து எழுதலாம் எழுதுறப்ப முதல் ஆயிரம் பேர் இதுல இடவதுக்கீலையும் கொண்டு வராங்க இதுல இடவுது கீழே முதல் ஆயிரம் பேர் யார வர்றாங்களோ அந்த மாணவரை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மாதமும் பத்து மாசத்துக்கு மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்குறாங்க அப்ப பத்து மாசத்துக்கு அந்த மாணவர்களுக்கு அதுவே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் வந்து ஆயிருக்கு அவங்க கொஞ்சம் அந்த அன்றாட செலவுகளுக்காக அந்த பணம் வந்து பயன்படுறாங்க நிறைய புக்ஸ் எல்லாம் வாங்கலாம் நிறைய தேவைப்படுங்கிறதுனால அந்த பணம் வந்து ஊக்கத்தொகையை வந்து கொடுக்குறாங்க இன்கேஸ் வந்து பிலிமரி பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுனவங்கல மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுனா எழுதுறவங்களுக்கு அதெல்லாம் பார்த்து நிறைய சர்டிஃபிகேட்லாம் எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறாங்க அந்த மாணவர்களுக்கு ஒரே ஒரு முறை இருபத்தி இரவு பணம் வந்து கொடுக்குறாங்க மொத்தம் யூபிஎஸ்சி படிக்கிறதுக்குள்ளாரே யூபிஎஸ்சி படிச்சு முடிச்சு ஒருத்தர் பாஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அரசியல் வந்து குடுத்துறாங்க நீங்க பணத்தை வத்தி கவலை பண்ணாதப்போ ஓரளவுக்கு இந்த பணத்தை வச்சு நீ செலவு பண்ணிக்கலாம் படிக்கலாம் நீ படிக்கிற மட்டும் கவனம் செலுத்தப்படி மாதிரி அந்த மாணவர்களுக்கு இந்த பிலிமரி படிக்கிற பணவர்களா இருக்கலாம் மெயின்ஸ் படிக்கிற மாணவர்களா இருக்கலாம் அவங்களுக்கு வந்து கோச்சிங் வந்து எடுக்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலமாக நீங்க படிச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறாங்க இப்ப என்னன்னா இப்ப வந்து தமிழ் புதல்வன்கிற திட்டத்தை கொண்டு வந்து ஒன் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசாங்க பள்ளியில படிச்ச மாணவர்கள் ஜாயின் பண்றப்ப மாசம் மாசம் ஜூலியில இருந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்க போறோம்ங்கிறத சொல்றாங்க ஆமா ஏற்கனவே புதுமை பெண் திட்டம் இருக்கு பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஆமா இப்ப மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க குடுக்குறாங்க ரொம்ப நல்ல ஒரு திட்டம் தான் இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்

அவங்களுக்கும் கோச்சிங் கோச்சிங் எல்லாம் கொடுத்து அவங்கள என்ன மாதிரி பண்ணலாங்கிற மாதிரியும் சில திட்டங்கள் இருக்கு நீங்க நல்லா நீங்க படிச்சு முன்னேறணும்னா இந்த ஆனந்த திட்டத்துல ஏதோ ஒரு ஸ்கீம்ல நீங்க வந்து பயனடையலாம் அதுக்கு எந்த விதமான ஒரு தடையுமே கிடையாது அதுல இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப திறம்பட அதை செயல்படுத்தி இருக்காங்க அதனால மாணவர்கள் நல்ல வகையில பயன் பெறாங்க ஒரு நான் முதல்வரும் ஒரு பட்டமே கொடுக்கலாம் ஒரு விருதே கொடுக்கலாம் தமிழ்நாடு அரசுக்கு அல் ஜசீரா ஊடகத்தை இஸ்ரேல விட்டு வெளியே அனுப்பிட்டாங்களே இதோட காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க பாலாஜி அப்படிங்கிற நேர் வந்து கேட்டிருக்காரு அல் ஜசீரா இவங்க வந்து மிடில் ஈஸ்ட்ல குறிப்பா கத்தார ஹெட் குவார்ட்டர்ஸா வச்சுக்கிட்டு இயங்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம் தான் அல் ஜசீரா மீடியா நெட்ஒர்க் அப்படிங்கிற நிறுவனம் தான் இதை நடத்திட்டு இருக்காங்க ஆனால் இதோட பார்ஷியல் ஃபண்டிங் வந்து கத்தார் கவர்மெண்ட்ல இருந்தே வருது சோ அதனால இது ஒரு ஸ்டேட் ஓன்டு மீடியான்னு தான் சொல்றாங்க இந்த அல் ஜசீரா நிறுவனத்தை போன வாரம் வந்து இஸ்ரேலில் இனிமேல் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிருக்காங்க பெஞ்சமின் நதன்யாகு இஸ்ரேலோட பிரதமர் அவரே வந்து அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டாங்க அதனால அல் ஜசீரா இனிமேல் இயங்காது ஏன்னா அல் ஜசீரா ஹமாஸோட ஊதுகுழலாக இருக்கு இஸ்ரேலுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க இதனால இஸ்ரேலோட பாதுகாப்புக்கே அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காரு நதன்யாகு ஆனால் அல்ஜசீரா இது ஒரு அப்பட்டமான பொய்யே ஒரு ஆபத்தான பொய் இது இது வந்து ஒரு புனைவு தான் இவங்க சொல்கிறது எல்லாமே அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க சட்ட நடவடிக்கையிலையும் ஈடுபடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க என்ன நடந்தது போன வாரம் அப்படின்னா அல் ஜசீரா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கிலீஷ் நியூஸ் சேனல் அவங்கக்கிட்ட டிஜிட்டல் மீடியாவும் இருக்கு வெப்சைட்ஸ்லையும் நிறைய ஆர்டிகல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க வந்து அங்கே இஸ்ரேலில் ஜெருசலேம் பகுதியில் அம்பாசிடர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது அந்த ஹோட்டலில் தான் இவங்களோட ஆஃபீஸ் இருக்கு இந்த ஆஃபீஸ்க்கு இஸ்ரேல் போலீஸ் வந்து உள்ள வந்திருக்காங்க வந்து ஃபுல்லா ரைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைடெல்லாம் பண்ணிட்டு திரும்ப போகும்போது அங்கே கேமரா அப்படி உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்டையும் வந்து எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் நதனியாக வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து ஷட் டவுன் பண்றோம் இங்கே இனிமே இயங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு வந்து சொல்றாரு இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா களத்துல இருக்காங்க அந்த போர் நடந்துட்டு இருக்கிற ஒரு களத்துல அல் ஜசீரா ஏன்னா வெகு சில மீடியாக்கள் தான் அங்க இருந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதுல முக்கியமான மீடியானா அல் ஜசீரா அவங்களுக்கு வந்து சுத்தி எல்லா அங்கே உள்ள எல்லா இடங்கள்லையுமே ரிப்போர்ட்டர்ஸ் அப்புறம் வந்து எல்லாருமே இருக்காங்க அங்கே ஈஸியா கேமராமேன்ஸ் எல்லாரும் அங்கே வந்து அணுகக்கூடிய இடத்துல இருக்காங்க அந்த காசா பகுதியை ஸோ அதனால காசால நடக்கிற நிறைய கொடூரங்கள் இஸ்ரேல் நடத்தினா நிறைய கொடூரங்களை வெளியே கொண்டு வந்ததுல அல் ஜசீராவுக்கு ஒரு முக்கிய பங்குண்டு அவங்களுக்கு வந்து இப்போன்னு இல்லை ரொம்ப நாளாவே வந்து அல் ஜசீரா வந்து பிடிக்காது அவங்களுக்கு ஏன்னா வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய வந்து கட்டுரைகள் வெளியிட்டு இருக்காங்க சோ அதனால ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து பிடிக்கல இப்போ வந்து உலகத்துக்கு இந்த காசா போற பத்தி நம்மளை நான் பத்தி கொண்டு போயிட்டே இருக்காங்களே இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே அவங்க மைண்ட்ல இருந்ததுதான் இப்ப பண்ணிருக்காரு நெதன்யாகு இதுல என்னன்னா கத்தார் அரசும் இந்த நிறுவனத்துக்கு வந்து ஃபண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுனால கத்தார் மேலயும் கோவமா இருக்காங்களாம் இஸ்ரேல் ஏன்னா இந்த ஏழு மாசமா இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் இருக்கு பாலஸ்தீன மக்களை வந்து படுகொலை பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் இதில் வந்து கத்தார் தான் ஏழு மாசமா பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க இந்த போரை வந்து விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்ட்டு அதே மாதிரி ஹமாஸ்டையும் நீங்க பிடிச்சி வச்சிருக்க இஸ்ரேலிய அந்த பனை பணைய கைதிகளையும் விட்டுருங்க அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்காங்க இதுல கொஞ்ச நாள் போர் நிறுத்தமும் நடந்தது ஒரு ஒரு சில நாட்கள் மட்டும் கத்தாரோட பேச்சுவார்த்தையினால போர் நிறுத்தம் வந்து நடந்தது அதே நேரத்துல ஒரு நூத்தி ஐந்து பனைய கைதிகளும் வெளியே வந்தாங்க இஸ்ரேலுக்கு வந்தாங்க ஹமாஸ் கிட்ட இருந்து இப்போ முழுமையா போர் நிறுத்தணும்னு கத்தார் பேசிட்டு இருக்காங்க பட் ஆனால் அதுக்கு வந்து பிடி கொடுக்கல இஸ்ரேல் இந்த நேரத்துல இஸ் இஸ்ரேல் வந்து அல் ஜசீராவையும் பேன் பண்ணிட்டாங்க கத்தார் மேலேயும் கோபமா இருக்காங்க ஸோ போர் வந்து இன்னும் நீடிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து மக்கள் மத்தியில இருக்கு இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிறதே தெரில இன்னொன்னு இதுக்கு வந்து அசோசியேஷன் ஆஃப் ஃபாரின் ப்ரஸ் உள்ளிட்ட நிறைய அமைப்புகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க ஐநாவோட மரு மனித உரிமை ஆணையம் வந்து திரும்ப வந்து அல்ஜசீரா இயங்க விடணும் இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க பட் இப்போ நதனியாகவும் கேக்குற மாதிரி இல்லை இது நாங்க எடுத்த முடிவு அப்படின்றாரு ஏன்னா இஸ்ரேல் அரசு இருந்து எப்படி ஹம்மாஸ் இருக்கிற மக்களுக்கு எதிராக போத்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி பேரலா பத்திரிகையாளர்கள் தான் வந்து இருந்தாங்க ஏன்னா நூறுக்கு மேரோட பத்திரிகையாளர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அவங்க குடும்பத்தினரையும் சேர்த்து வந்து வந்து கொண்டிருக்காரு குறி வச்சு டார்லட் அடிச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க அதோட அடுத்த கட்ட பாச்சல் தான்ங்கறது மீடியாவே இருக்க கூடாது அப்படிங்கறது அறிங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு இந்த ஃபெட்டக்ஸ் காலை பத்தி சொல்லுங்க ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய பேருக்கு இந்த கால வந்து வந்துகிட்டு இருக்கு எப்படின்னா மும்பைல இருப்பாங்க இல்ல எங்க கல்கத்தால எங்கயாவது இருப்பாங்க உங்களுக்கு கால் வரும் நீங்க ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்கீங்க அந்த பார்சல் வந்து நாங்க புடிச்சு வச்சிருக்கோம் அதுல போதை பொருள் இருந்திருக்கு இல்ல அங்க இருந்து இப்ப நீங்க நீங்க அனுப்பணும்னா அதுக்கு பணம் கொடுக்கணும் நீங்க போய் சேலத்துக்கு பணம் கொடுக்கணும் நாங்க வந்து போலீஸ் பேசுறோம் கிரைம் பிரான்ச்சில இருந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்தன்டிசிட்டியா ரொம்ப கணீர்னு அந்த கொஞ்சம் பயப்பட்டு எல்லாம் பேசாம அப்படியே பேசுவாங்க யூபில இருந்து பேசினா நமக்கு புரியாது ஹிந்தில பேசுவாங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்க ரொம்ப தெளிவான இங்கிலீஷ் நிறைய பேர் பதட்டம் ஆயிடுறாங்க இப்ப நீங்க உடனடியா நீங்க வந்து இங்க வரணும் குஜராத்துக்கு வரணும் இல்லை எங்கேயோ ஒரு பிளேஸ் சொல்லுவாங்க எங்க எல்லாம் வந்து நார்த் இந்தியா தான் இருக்கு ஒரு நடையா வரணும் நாங்க போலீஸ்ல எஃப்ஐஆர் போட்டுருவோம் மெல்ல அப்படி எல்லாம் பயப்படுத்தி விட்டுறாங்க சரி பல பேர் வந்து இங்க பயந்துறாங்க நம்ம கிட்டே நம்ம நேர்கள் ரெண்டு மூணு பேர் வந்து இன்னைக்கு இப்படி காடுந்துருச்சு என்ன பண்றதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இது மூணு மாசம் படிக்கிட்டு இருந்தாங்க ஆனா தொடர் கதையா நடந்துகிட்டு இருக்கு அதிகம் ஆயிடுச்சு இந்த காடுங்கிறது இந்த மோசடி கும்பலுங்கிறது ஒவ்வொரு வகையில வந்தாங்க முதல்ல வந்து கார்டு மேல இருக்கே பதினாறு நம்பர் சொல்லுங்க ஜி அப்படின்னு வந்தாங்கல்ல இப்ப வேற வகையில போய் உங்க நீங்க நீங்க பார்சல் அனுப்புனதுல போதைப் பொருள் இருக்கு உங்க மேல நாங்க எஃப்ஐஆர் போட போறோம் கிரைம் பிரான்ச் நாங்க கால் பண்றோம் உங்க பேரு தான் உங்க அட்ரஸ் தானு சொல்றப்ப நீ என்ன பண்ணுவ பயந்துருவோம்ல உங்க பேருதாங்க இருக்கு நீங்க வீடியோ கால் வாங்க ஆடியோ கால் வாங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படி வந்துட்டோம்னா போச்சு மொத்த இடம் எடுத்துருவாங்களா அவங்க ஓஹோ அந்த மாதிரிலாம் கூப்பிட்டா போகவே கூடாதுன்னு சொல்றாங்க வீடியோ கால் தான் நம்ம அட்ரஸ் கரெக்டா சொல்றாங்களே இப்போ இன் கேஸ் நம்ம பேர்ல அனுப்பியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வீடியோ கால் வரேன் அப்படின்னு நீ வீடியோ கால ஏதும் டச் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது அப்படிங்கிறாங்க எடுத்துருவாங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை வந்து சொல்றாங்க இறங்கிடுவாங்க அதே தான் நீங்க வந்து அதை பிளாக் பண்ணிட்டு போலாம் ஆரம்பத்தில் மூணு விஷயம் சொல்றாங்க விசாரிச்ச வரைக்கும் முதல்ல அந்த பிளாக் பண்ணிடுங்க கட் பண்ணிடுங்க தொடர்ந்து பேச்சு கொடுக்காதீங்க எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லங்கன்னு சொல்லிட்டு இந்த பட்டர் இங்கிலீஷில் பேசி வந்து முடிச்சு விட்ருங்க அது திருப்பி நீங்க பண்ணாங்கன்னா கிரைம் பிரான்ச்சில் புகார் கொடுத்துருங்க அவ்வளவுதான் இதுக்கான இது அது வந்து பதட்டம் முடியாதுங்க நிறைய பேர் பதட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ காலில் ஏழு மணி நேரம் உட்காந்துருக்காங்களாம்ப்பா ஐயோ இடத்துல நகர கூடாது மொபைல் இதே நீங்க எந்த காலம் அட்டன் பண்ணக்கூடாது ஏன்னா தேவை டேட்டாலாம் எடுக்கணும் இல்லை அவங்க டேட்டா கூட எடுக்கிறது இல்லாம மொபைல் ஃபோனில் இருக்கிற அவங்க நம்பரையும் எடுத்துட்டு அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாருமே டார்ச்சர் பண்ணலாம்ல ஐயோ

யாரும் கொடுக்குறாங்களோ அது கொடுக்கறவங்கள நீங்க பிடிக்கணும் அதனால வந்து இது ஒரு முக்கியமான விஷயம்தான் நம்ம கவனமா இருக்கணும் ஏன்னா டிஜிட்டல்ல நாளுக்கு நாள் அந்த கிரைம் வந்து பணத்தை எடுக்கிறது எந்த லிங்கே வந்து நீங்க டச் பண்ணிட்டாதீங்க இந்த மாதிரி போன் வந்துச்சுன்னா இன்னொன்னு என்னன்னு தெரியுமா இப்ப பேங்க் எல்லாம் என்ன தெரியும் முன்னாடி பத்தி பேசணும் குறிப்பிடாம பேங்க சொல்லாம நான் சொல்றேன் கிரெடிட் கார்டு வாங்கிக்கிறீங்களா சார் அப்படிதான் கேட்பாங்க இப்படி என்ன சொல்றாங்க சார் உங்களுக்கு கிரெடிட் கார்டு வந்துருக்கு உங்க வீட்டு அட்ரஸ் அனுப்புறும் போது உ அளவலு அட்ரஸ் அனுப்பணுமா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க நான் கிரெடிட் கார்டே நான் நான் வாங்கவே நான் சொல்லவே இல்லை அப்படின்னா கூட இல்ல இல்ல வந்துருச்சு நீங்க இது ரெண்டு அட்ரஸ் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க அப்போ பெறட்டுறாங்க இது வந்து பேங்க் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இந்த காலகட்டத்துல ஆமா அதே மாதிரி பேங்க்ல இருந்து இந்த லோன் கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுக்கான மிரட்டல்களும் எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு ஆமா அது இல்லாம இந்த பேங்க்ல லோன் வாங்குனாலே லோல் போடணும் நம்ம அது நீங்க போய் ஆப்ல எல்லாம் வாங்கிட்டீங்கன்னா என் நம்ம தெரிஞ்ச ஒரு பையனுக்கு தெரியும்ல என்ன ஆபீஸ்ல ஒரு பையனுக்கு ஆமா என்னென்னமோ பண்ணி ஆஃப் பண்ணி அந்த பையன் கதர்றான் அந்த இதுல போட்டோ எல்லாம் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் அனுப்புறாங்க அந்த பையனுக்கு கொலைப்படாத இது பண்ணாத ஒரு மாதிரி ஒரு மாதிரி மென்டல் ஐட்ட தெரிஞ்சு படிச்ச பையன் ஒரு சமூக பொறுப்புல இருக்கிற ஒரு பையன் உனக்கு எல்லாமே தெரியும் அந்த பையனை டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டான் அவர் எல்லாரும் சேர்ந்து மாதிரி அந்த கடனை கட்டணும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் குடுத்து கடனை கட்டே வச்ச அந்த பையனை அந்த பேங்குக்கு எதுக்கு சம்பந்தமே இல்ல அந்த ஆப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு முடிவு பண்ணி அப்புறமும் திருப்பி வந்து பணம் கேட்டாங்க அவங்க அதான் அதுல ஹைலைட் ஆமா கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பணம் கேட்கறதும் நிறைய நடக்குது அதுவும் மிரட்டல் ஒரு ரவுடிகளை வச்சு மிரட்டுற மாதிரி போன்ல மிரட்டுறது மிரட்டுறது சில படங்களை மாஃப் பண்ணி அந்த பையன் அனுப்பிவிட்டு இதுலயும் காண்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் அனுப்புற பாக்குறியா அதுல அப்பான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கணும் நம்ம அது அப்பானா உங்களுக்கு தெரியும் போல இருக்கு அதனால வந்து ஒரு சில ஆளுக்கு இது நான் உங்க அப்பாவுக்கு அனுப்பிடுவேன் உங்க கேர்ள் ஃபிரெண்ட் அனுப்பிடுவேன் உங்களுக்கு பாஸ்க்கு அனுப்பிடுவேன் மிரட்டுறது பசங்க பயப்படுறாங்க நீங்க தப்ப எதுக்கு பயப்படணும் அனுப்புடா பாக்கலாம்னு தான் சொல்லணும் அதனால யாரும் பயப்படாதீங்க ஏதாவது உங்களுக்கு இதுனா கிரைம் பிரான்ச்ச வந்து புகார் கொடுத்துருங்க ஆமா அதனால ஹேண்டில் பண்ணிக்கலாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதே நேரத்துல இந்த லிங்க் இந்த மாதிரி இந்த விஷயத்தையும் நம்பிடவே நம்பிடாது ரொம்ப போது கிளிக் பண்ணாம இருக்கணும் ஏன்னா நம்ம நேர்கள் பல பேர் ஆமா அதனால கொஞ்சம் ஜாக்கிரதா நாங்களாம் ஹேண்டில் பண்றோம் மொபைல்லங்கிறது ஆமா சரி ஓகே இந்த வாரம் கமெண்ட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் சிடி ஆரம்பிச்சு போன் கால் வந்து கண்டிப்பா இதெல்லாம் இது வரைக்கும் போய் யூபிஎஸ்சி பேசி நிறைய பேசியிருக்கோம் ஆமா நிறைய கேள்விகள் தொடர்ந்து பேசுவோம் நன்றி வணக்கம் நன்றி